அலை கடலென ஆர்ப்பரிக்கும் இத்தீபாவளியில் என் மகனின் நினைவால் என் உள்ளம் குமுறுகிறது. பட்டாசு சத்தம் என் செவிகளில் விழ என் இதயம் கண்ணீரால் கரைகிறது. இறைவனால அனுஷனுக்கு தண்டனை கிடைத்து விட்டதாம். ஏன்னு சொன்னாக்கா, ஹெல்பின் வீடியோ செய்கிற நேரத்தில் அனுஷன் அதிக ஏழை மக்களுக்கு அனுப்பப்பட்ட காசுகளை அனுஷன் கொள்ளை அடித்ததாக ஒருத்தர் குறிப்பிட்டிருந்தார். அந்த காசுகளை கொள்ளையடித்ததாகவும் அனுப்பிய உதவிகளை சரியான முறையில் கொண்டு சேர்க்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தி ஒரு சில கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் தீபாவளி கொண்டாடிய அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ஸ் ஆஃப் அனுஷானுக்கு ஆதரவாக கொடுக்கக்கூடிய இந்த ஒரு காணொலியை உங்களுடன் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினமும் ஒரு காணொலியை அனுஷனுக்காக ஆதரவாக பதிவேற்றம் செய்திருந்தேன். அந்த காணொலிக்கு அதிகமான கருத்துக்கள் அனுஷனுக்கு ஆதரவாக வந்திருந்தாலும் கொஞ்சம் கருத்துக்கள் அவருக்கு எதிராக வந்திருந்தது. அந்த கருத்துக்களை பற்றியும் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். நாம் என்னதான் அனுஷனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாலும், அவர் மேல் என்னதான் அக்கறை கொண்டாலும், அவருக்காக என்னதான் கவலைப்பட்டாலும் அனுஷனை பெற்றெடுத்த தாயிர் அளவுக்கு யாராலையும் முடியாது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரத்தில் அனுஷனை பிரிந்திருக்கும் அனுஷனுடைய தாய் அனுஷனுக்காக ஒரு கவிதையை வடித்திருந்தால் எப்படி வடித்திருப்பார்னு சொல்லி நான் இந்த காணொலியில் இறுதியில் ஏட் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்ப்பதற்கு தவறாதீர்கள். முழுமையாக பார்ப்பதற்காக இறுதியாக அந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரி, நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம். என்ன விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம் சொன்னாக்கா, இப்போ அனுஷனுக்கு எதிராக வந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது அதுக்கு முதல்ல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். நேற்றைய தினம் விடுமுறை நாள். விடுமுறை நாள் என்ற காரணத்தினால நேற்றைய தினம் 100க்கு 80% அனுஷன் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதனால் இன்றைய தினம் நிச்சயமாக அனுஷன் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் 100க்கு 80% இருக்கின்றது. அவர் நிச்சயமாக வெளியே வர வேண்டும் என்று சொல்லி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எல்லோரும் அனுஷனுக்காக ஆதரவாக இருக்கிறவங்க நீங்கள் எல்லோரும் அனுஷனுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அனுஷன் கூடிய சீக்கிரம் வெளியில் வர வேண்டும் என்று சொல்லி இந்த காணொளி எடுக்கும் வரைக்கும் நிச்சயமாக அனுஷன் இதுவரைக்கும் வெளியில் வரவில்லை. ஒருவேளை இந்த காணொலியை எடுத்து நான் யூடியூப்பில் அப்லோட் செய்கின்ற வேளையில் சில வேளை அனுஷன் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சரி, அனுஷனுக்கு எதிரான கருத்துக்களை பார்த்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த கருத்துக்கள் என்னென்ன எழுதியிருக்காங்கன்னு சொன்னாக்கா நிறைய கருத்துக்கள் எழுதியிருந்தாங்க. அதில் ஒரு சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு நான் நினைக்கின்றேன். அதில் ஒரு கருத்தை பார்த்திருந்தேன். இறைவனால் அனுஷனுக்கு தண்டனை கிடைத்து விட்டதாம். ஏன்னு சொன்னாக்கா, ஹெல்பின் வீடியோ செய்கிற நேரத்தில் அனுஷன் அதிக ஏழை மக்களுக்கு அனுப்பப்பட்ட காசுகளை அனுஷன் கொள்ளை அடித்ததாக ஒருத்தர் குறிப்பிட்டிருந்தார். அந்த காசுகளை கொள்ளையடித்ததாகவும் அனுப்பிய உதவிகளை சரியான முறையில் கொண்டு சேர்க்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தி ஒரு சில கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
சரி, அனுஷன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக சேவகன், நல்ல மனிதனாக திகழ்ந்திருந்தார். ஒரு நேர்மையாக நடந்திருந்தார். நேர்மையை பற்றி நம்மளால் உண்மையிலேயே யூகிக்க முடியாது. நேர்மை என்பது அவருக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையில் உள்ள ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் நான் எப்படின்றது என்னை படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நான் எந்த அளவுக்கு நேர்மையானவன், எந்த அளவுக்கு நேர்மையற்றவன் என்பதை என்னை படைத்தவன் மட்டுமே அறிவான். அதனால் அவர் நேர்மையானவர் என்று நான் சொல்ல முடியாது. ஆனால் நல்ல மனிதனாக இந்த சமூகத்தில் திகழ்ந்திருந்தார். அவருடைய கொள்கைகளை பார்க்கின்ற பொழுது நல்ல ஒரு மனிதனாக இருந்திருந்தார். மக்களிடையே அன்பாக பழகக்கூடிய ஒரு மனுஷன்தான் அனுஷன். நிச்சயமாக அவருடைய கொள்கைகளை நமக்கும் ரொம்ப பிடிக்கும். அவருடைய வீடியோக்களை நிறைய பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு கருத்தொன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் ஒருத்தர் எழுதியிருந்தார், இந்த காணொளி, அதாவது அவர் எடுத்திருந்த அந்த வீடியோ, அந்த விபத்து நடந்த இடத்திலிருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருந்தார். அந்த வீடியோ எடுத்தது அவர் சம்பாதிப்பதற்கும் அதே நேரத்தில் மக்களிடையே பேரெடுப்பதற்கும் தான் அந்த வீடியோவை அவர் எடுத்திருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. நிச்சயமாக அவர் ஒரு யூடியூபர். அவர் நாடு முழுவதும் பணம் செலவு செய்து தெரிஞ்சு கொண்டிருக்கிறார், வீடியோக்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் போகும் இடமெல்லாம் நிச்சயமாக அவர் வீடியோ எடுப்பார். அதிலேருந்து ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு யூடியூபருக்கு தான் தெரியும் அதோடைய கஷ்டம் என்னன்னு சொல்லி. விடிஞ்சா என்ன வீடியோ இன்றைக்கு போடுறதுன்றது ஒரே மனசில் குழப்பமாகவே கொண்டிருப்பாங்க. அந்த வகையில் அவர் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். அதை ஒரு காணொலியாக பதிவேற்றம் செய்தார். அது மட்டும் கிடையாது, அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அந்த விபத்துக்குள்ளான இடத்திலிருந்து ஒரு விபத்துக்குள்ளானவரை கொண்டு செல்கின்ற நேரத்தில் சில நேரத்தில் அவர் உயிரிழந்திருக்கலாம். உயிரிழந்தால் அனுஷன் எந்த அளவுக்கு என்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுக்க வேண்டி ஏற்படுறதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த நேரத்தில் அவர் காணொளி பதிவு செய்ததுனால அப்படி ஒரு விபரீதம் ஏற்பட்டிருந்தால் கூட அதுக்கான சாட்சிகள் அவரிடம் காணொலியாக இருக்கின்றது. சரி, இதுகளுக்காக கூட அவர் பதிவேற்றம் செய்திருக்கலாம். எல்லா விடயங்களை பற்றியும் அவருக்கு எதிராக குற்றமாகவே பார்க்கக்கூடிய ஒரு சில மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வீடியோக்களில் எழுதக்கூடிய கருத்துக்கள் மூலம் நிச்சயமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கொள்கைகளை மாற்றுங்கள். நிச்சயமாக ஒரு மனிதன் கஷ்டத்தில் விழுகின்ற பொழுது அவனை நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல், அவனை நீங்கள் கை கொடுத்து தூக்காவிட்டாலும் பரவாயில்லை, இன்னும் போய் மிதிக்க ஆசைப்படாதீர்கள். ஆறுதல் பேச்சு சரி, நீங்கள் பேசுகிறது அந்த நேரத்தில் அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய போஷாக்காக அமையும். சரி, இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். நிச்சயமாக நான் கூட இப்பொழுது அனுஷனுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கூட நிறைய பேர் திட்டியிருந்தாங்க, நீ தம்பி இன்னும் செம்பாகவே இருக்கிறாய். யாரோ கருத்து எழுதியிருந்தாங்க, தம்பி நீ இன்னும் செம்பாகவே இருக்கிறாய், செம்பு தூக்காத அப்படின்னு சொல்லி எனக்கு திட்டிருக்கிறாங்க. ஒரு யூடியூபர் சாதாரணமாக எல்லா யூடியூபருக்கும் கிடையாது, நமக்கு தெரியும் சமூகத்தில் இவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல விடயங்களை செய்தவர், இவர் ஒரு கஷ்டத்தில் இப்போ விழுந்திருக்கிறார், நிச்சயமாக இவருக்கு நம்மளால் முடிஞ்ச கருத்துக்களை நம்ம காணொலியாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று நம்மளோட மைண்டில் படும். அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம நிச்சயமாக நம்மளுடைய யூடியூப் சேனலால் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வேறு எதுவும் கிடையாது. சம்பந்தப்பட்ட யூடியூபர் கூட நினைக்கக்கூடாது நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த காணொலிகளை பதிவேற்றம் செய்திருக்கிறாரோ தெரியான்னு சொல்லி ஒரு துளி கூட நீங்கள் நினைத்து விடாதீர்கள். நிச்சயமாக என்ன ஒரு தேவைப்பாடு வருகின்ற பொழுது மட்டும்தான் உங்களை பற்றி நாங்கள் குரல் கொடுக்கிறோமே தவிர தொடர்ச்சியாக உங்களை வச்சு நாங்கள் பணம் சம்பாதிக்க நினைக்கவில்லை. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் நினச்சி கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற பொழுது, உங்களுக்கு ஒரு தேவை வருகின்ற பொழுது, உங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் வருகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலிருந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. அதை தவிர எந்த ஒரு யூடியூபரும் நீங்கள் நினைக்காதீர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது நம்ம வச்சு இவங்க காசு தானே சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி மட்டும் நினைச்சிடாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறான கருத்து. நாங்கள் இவ்வளவு தூரம் குரல் கொடுத்த எங்களுக்கு அது எவ்வளோ பெரிய வலியை ஏற்படுத்தும்ன்றதை கொஞ்சம் மைண்டில் நினச்சி பேசுங்க. ஓகே, இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி. அலை கடலென ஆர்ப்பரிக்கும் இத்தீபாவளியில் என் மகனின் நினைவால் என் உள்ளம் குமுறுகிறது. பட்டாசு சத்தம் என் செவிகளில் விழ என் இதயம் கண்ணீரால் கரைகிறது. விளக்குகளின் ஒளி வீசும் இவ்வேளையில் என் மகன் இல்லாத ஏக்கம் என்னை பிழிகிறது. இனிப்புகள் பல இருந்தாலும் என் மகனின் புன்னகை ஒன்றே என் தேவை. பிறருக்கு உதவச் சென்ற என் அன்பு மகன் இன்று சிறை இருளில் அடைபட்டுள்ளான். அவன் இல்லாத இந்த தீபாவளி அர்த்தமற்றதாகி போனது எனக்கு. வானம் பொழியும் மழையாய் என் கண்ணீர் என் மகனை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன். அவன் விடுதலை பெற்று வரும் நாள் அதுவே எனக்கு உண்மையான தீபாவளி.